ஹாய் வணக்கம், this is Doctor Sarav. நம்ம வீட்டில் குழந்தைங்கள்லாம் பார்த்தோம்னா சில நேரம் வயிறு வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா சாப்பிடுவாங்க, நல்லா ஆரோக்கியமாக இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா வயிற்றால போக ஆரம்பிச்சிடும் குழந்தைங்களுக்கு. சில நேரம் பார்த்தோம்னா மலச்சிக்கல் வரும். சில நேரம் மலவாயில் அரிப்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. அம்மா புழு கடிக்குதுமா புழு கடிக்குதுமான்னு சொல்லிட்டு குழந்தைங்க சொல்கிறது வந்து ரொம்ப ஒரு காமனான ஒரு விஷயம். அப்புறம் நைட்டில் பார்த்தா பல்லு கடிப்பாங்க. தூக்கத்தில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கரகரன்னு பல்லு கடிப்பாங்க. இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் வரும். ஒரு விதமான அனிமிக்காகவும் ஆகிடுவாங்க. ரொம்ப வீக்காகவும் ரத்த சோகையோட கொஞ்சம் டயர்டாகவும் குழந்தைங்க இருப்பாங்க. ஸோ இது மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் உண்டு பண்ணுற ஆள் யாருன்னு பார்த்தோம்னா நம்ம வயிற்றுக்குள்ளே இருக்கிற ஒரு சின்ன புழு, கீரிப்பூச்சி அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் வந்து மோஷன் போகும்போது பார்த்துருக்கலாம், அல்லது மலவாயில் அரிப்பு இருந்துச்சுன்னா சொரியும் போது நம்ம கையில் தட்டுப்படும். அது மாதிரி ஒரு சின்ன வெள்ளை கலரில் ஒரு பின் வார்ம் அப்படின்னு சொல்கிற ஒரு புழு. இந்த புழு வந்து வயிற்றுக்குள்ளே போய் முட்டை போட்டு உள்ளேயே பொறிச்சு மறுபடியும் முட்டை போடுறதுக்காக மலவாய்க்கு வரும்போது நமக்கு பயங்கரமான அரிப்பு கொடுக்கும். ஸோ இந்த புழு தான் வந்து இத்தனை சிம்டம்ஸும் கொண்டு வரதுக்கான ஒரு காரியகர்த்தா. இது என்ன பண்ணலாம், இது எப்படி வருது, எப்படி சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம்னு நினச்சோம். ஸோ ஃபஸ்ட்டு விஷயம் வந்து ஒரு குழந்தை வந்து வயிறு வலிக்குது, இல்லைன்னா வயிற்றுல வந்து வயிற்றால போகுது அப்படின்னு சொன்னால் இதையும் நீங்கள் வந்து கண்டிப்பாக கவனிக்கணும். அவங்களுக்கு ஒரு வேளை வந்து இந்த மாதிரி கீரிப்பூச்சி தொந்தரவு இருக்கா அப்படிங்கிறத பார்க்கணும். குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லை, பெரியவங்களுக்கும் பாதிக்கும். தலையில் பேன் இருக்குது பார்த்தீங்களா, அதுக்கு ஈக்குவலாக கிட்டத்தட்ட பேனை விட மூன்று மடங்கு அதிகமாக நம்ம எல்லாருக்கும் பாதிக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் வந்து இந்த பின்வார்ம் இன்ஃபெக்ஷன் அப்படிங்கிறது. இந்த பின்வார்ம் வந்து போடுற முட்டை பார்த்தீங்கன்னா அது வந்து காற்றுல கூட பறக்கக்கூடிய அளவுக்கு கண்ணுக்கு தெரியாத ரொம்ப சின்ன ஒரு முட்டை. சில பேர் பார்த்தீங்கன்னா இருமும் போது, தும்மும் போது, அல்லது கையில் வந்து இப்போ அவங்களுக்கு மலவாயில் வந்து அரிப்பு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், மலவாய் வந்து சொறிவாங்க. ஆட்டோமேட்டிக்காக எல்லாருமே வந்து மலவாய் வந்து உள்ளே வந்து சொரிய ஆரம்பிச்சிருவாங்க. தூக்கத்தில் நமக்கே தெரியாமல் சொறிவோம், கை வச்சு சொரிஞ்சிருவோம், ஏன்னா அரிக்குது அப்படின்னு சொன்னால். ஸோ அப்படி சொரியும் போது நம்ம நகத்துக்குள்ளே இந்த புழுவோட முட்டைகள் போய் ஒட்டிக்கும். நான் அடுத்து நம்ம யாருக்கா கை கொடுக்கும்போது இல்லை வந்து ஒரு சேரை பண்ணும்போது கை தட்டினா கூட என்னாகும், காற்றுல பறந்தோ இல்லை அவங்க கையிலேருந்து இந்த கைக்கு பரவிடும். அல்லது நமக்கே நம்ம உடம்புக்கே வந்து நம்ம வாயில் வந்து நகத்தை கடிக்கிறோம், அல்லது ஏதோ ஒரு காரணத்துக்காக வாய்க்கு வந்து நம்ம விரலை கொண்டு போனோம் அப்படின்னா உடனே என்ன பண்ணணும், இந்த முட்டை வந்து திரும்ப ரீஇன்ஃபெக்ட் ஆகிடும். ஆண் வாம் தனியாக பெண் வாம் தனியாக பிரிஞ்சு அது வந்து வயிற்றுக்குள்ளே போய் இனப்பெருக்கம் செஞ்சு மறுபடியும் அந்த பெண் வாம்ஸ் மட்டும் வெளியில் வந்து மறுபடியும் மலவாயில் முட்டை போட்டு அந்த இடத்த பொறிச்சு அவங்க வந்து அரிப்பு எடுக்க ஆரம்பிச்சிடும். சில பேருக்கு அது ரியாக்ட் பண்ணோடனே ரேஷஸ் வரும். வயிற்றுல பார்த்தீங்கன்னா மலைக்குடலில் வந்து அரிப்பு அரிச்சுன்னு பத்து மாதிரி வந்துடும். ஸோ அப்போல்லாம் வந்து டாக்டரை பார்த்து மருந்து போட வேண்டியது இருக்கும். ஸோ இந்த மாதிரி ரேஷஸ் கொடுக்கும். சில பேருக்கு பார்த்தோன்னா வயிற்றால போயிடும் திடீர்னு. ஏன்னா இந்த டா இந்த புழுக்கள் நிறைய ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அது உண்டாக்குற டாக்ஸின்ஸ், அதோட கழிவு பொருள்லாம் இருக்குல்ல, அது வந்து நம்ம உடம்புக்கு ஒத்துக்காமல் அலர்ஜி ஆகி சில பேருக்கு வயிற்றால போகும். சில பேருக்கு அந்த டாக்ஸின்ஸ்னால மலச்சிக்கல் ஏற்படும், வயிற்றால மோஷனே போகாது, இது மாதிரி பிரச்சனை வரும். இந்த மலவாய் அரிப்பு தாங்க முடியலன்னு வச்சுக்கோங்களேன், கை வச்சு சொறிகிறாங்க பார்த்தீங்களா, ஸோ அந்த மாதிரி ஒரு பழக்கம் வர்றதுனால ஸ்கூல்ல எல்லாம் எல்லாரும் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சொரிஞ்சிட்டு இருக்கா அப்படி இப்படின்னு பட்ட பேர்லாம் வைக்க ஆரம்பிச்சிருவாங்க. நமக்கும் வந்து ஒரு பெரியவங்களா இருந்தால் கூட சொசைட்டிலலாம் வந்து எப்படி பொது இடத்துல வந்து கை வச்சு சொரிய முடியும், அது முடியாதுங்கிறனால ஒரு வகையான டிப்ரெஷன் வந்துடும். மன அழுத்தம் கூட இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு டிப்ரெஷன், ஒரு டென்ஷன் அந்த மாதிரி கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக நிறைய புழுக்கள் வந்து நம்ம சாப்பிட்ற சாப்பாடை பூரா அது சாப்பிட்டுட்டு போகிறதுனால பயங்கர அனிமிக் ஆகிடுவோம். நல்லா சாப்பிட்றோம் சார், ஆனால் வீக்காக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப அனிமிக்காக இருக்கும் சார், பலவீனமாக இருக்கும் சார் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மாதிரி பலவீனம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்புறம் புழுக்கள் நிறைய இருக்கிறனால ஆப்வியஸ்லி வயிற்று வலி வந்துடும். சில பேர் வந்து இந்த புழுக்கள் நிறைய சாப்பிட்றதுனால ஓவர் ஈட்டிங் வந்துடும். அவங்களோட பழக்கமே பார்த்தீங்கன்னா நிறைய சாப்பிட்ற பழக்கமாக இருக்கும். அதனால் வெயிட் போடவும் ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஒரு பக்கம் புழுக்கள் சாப்பாடை பூரா சாப்பிட்டு ஒல்லியாகிற ஆட்களும் உண்டு, அனிமிக்காகிற ஆட்களும் உண்டு, இன்னொரு பக்கம் வெயிட் போடுற ஆட்களும் கூட இதில் உண்டு. எல்லாருக்கும் ஒரு எக்ஸ்ட்ரீம் டயர்ட்னஸ் இருக்கும். எதுக்கு நம்ம டயர்டாக இருக்கோம் அப்படின்னு தெரியாமல் எப்போ பார்த்தாலும் பலவீனமாக இருக்கக்கூடிய ஒரு சூழலும் வர சான்சஸ் இருக்குது. சில பேருக்கு வந்து இந்த புழு உள்ளே கடிக்கிறது, பூச்சி கடிச்சா நமக்கு வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்கள்ல, பத்து மாதிரி தேமிஷ்டன்னு சொல்லுவாங்க, ஒரு வகையான அரிப்பு, முகத்துல எல்லாம் அக்னி, பிம்பிள்ஸு இந்த மாதிரிலாம் வரும். ஏன்னா அந்த பூச்சியோட டாக்ஸின்ஸ் வந்து நமக்கு ஒத்துக்காதனால. நீங்கள் வந்து தலையில் பேன் கடிச்சாலோ கொசு கடிச்சாலோ அல்லது இந்த மாதிரி வயிற்றுக்குள்ளே இருக்கிற கீரிப்பூச்சி கடிச்சா கூட ஸ்கின் இன்ஃபெக்ஷன்ஸ் வர சான்ஸ் இருக்குது. நிறைய பேர் அரிப்புக்கு காரணம் என்னன்னு தெரியல, எனக்கு உடம்புலாம் அரிக்குதுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நம்ம செக் பண்ணி பார்த்தோம்னா வயிற்றுல வந்து இந்த கீரிப்பூச்சி இந்த மாதிரி ஒரு கடிப்பு அரிப்பை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ரொம்ப ரேர் கண்டிஷனில் பலவீனம் ஆகிறதுனால ஜாயிண்ட் பெயின் கூட வரும். மூட்டு வலி, கைகால் வலிலாம் கூட இந்த மாதிரி பின்வாம்ஸ் வந்து கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ ஒரு பின்வாம் வந்து எவ்வளோ பிரச்சனையை கொண்டு ஒரு மனுஷனுக்கு கொடுக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பார்த்துக்கோங்களேன். ஸோ இந்த பின்வாம்ஸ் வந்து வராமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணணும்? முக்கியமாக அது பரவுவது கை மூலமாக தான். நம்ம கொரோனா மாதிரி அடிக்கடி கை கழுவணும். கை கழுவிட்டா மற்றவங்களுக்கு பரவாமல் இருக்கும், நமக்கும் பரவாமல் இருக்கும். இல்லைன்னா ரீஇன்ஃபெக்ட் ஆகிட்டே இருக்கும். வா வாய் வழியாக சாப்பிட்றது. உதாரணமாக வந்து இப்போ இந்த கிராமங்கள்லாம் பார்த்தோன்னா ரோட்டில் டாய்லெட் போவாங்கல்ல, அப்படி டாய்லெட் போகும்போது அந்த டாய்லெட்டில் இருக்கிற புழுக்கள் வந்து முட்டை போட்டு அதெல்லாம் மிக்ஸ் ஆகி தான் ரோட்டில் போவாங்க. அதை வந்து நடக்கும்போது ஒரு நம்ம காஞ்சி போனால் கூட அந்த முட்டை ஒன்றும் ஆகாது, அப்படியே தான் இருக்கும். காஞ்சி போனதுக்கப்புறம் கூட ஒரு மழை பெஞ்சுதுன்னு வச்சுக்கோங்களேன், அது தண்ணியில் மிக்ஸ் ஆகி அப்படியே ரோட்டோரமாக கிளம்பி நம்ம காலில் எல்லாம் மிதிப்பட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்து நம்ம ஏதாவது ஒரு பொருள் அது இன்ஃபெக்ட் ஆயிருந்துச்சு அப்படின்னா, நம்ம வந்து ஏதோ ஒரு ஒரு கை வச்சுட்டோம் அப்படின்னா நம்ம கையில் இன்ஃபெக்ஷன் ஆக சான்ஸ் இருக்குது, வாய்க்கு போயிடும். அப்படி இல்லாமல் ஒரு மலம்லாம் ரோட்டில் கழிச்சாங்கன்னா ஈ முக்கியம். அந்த ஈ முக்கியும் போது அந்த ஈ உட்காந்தோடனே அது மேலே அந்த முட்டை ஒட்டிக்கும். இந்த ஈ வந்து எங்கே உட்காருன்னு சொல்ல முடியாது. நம்ம உடம்புல வந்து உட்காரும், நம்ம கன்னத்தில் உட்காரும், நம்ம தூங்கிட்டு இருக்கும்போது மேலே மூக்கில் கூட உட்காரும், அல்லது ஏதாவது சாப்பாட்டு மேலே உட்காந்துரும். நம்ம அந்த சாப்பாட்டை சாப்பிட்டோம் அப்படின்னா அப்போவும் வந்து கீரிப்பூச்சி உள்ளே போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இது மாதிரி ஒருத்தருக்கு வீட்டில் இருக்குது அப்படின்னா அவங்க மூலமாக பிற ஆட்களுக்கும் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஹஸ்பண்ட்க்கு இருந்தால் ஒய்ஃப்க்கு செக்ஷுவல் கான்டாக்ட் மூலமாக கூட போகலாம், அல்ல ஒய்ஃபுக்கு இருந்தால் ஹஸ்பண்ட்க்கு போகலாம். அது மாதிரி தண்ணி கண்டாமினேஷன், ஒரு ஆற்றுல குளிக்கிற தண்ணி, கொதிக்க வைக்காமல் குடிக்கக்கூடிய தண்ணி, இதுலலாம் கூட பின்வாம் இன்ஃபெக்ஷன்ஸ் வந்து மனுஷங்களுக்கு வரக்கு சான்சஸ் இருக்குது. அப்புறம் கொசு கடிச்சா கூட ஒருத்தர்கிட்ட இன்னொருத்தருக்கு பின்வாம் போகாது, வேறு சில பேரசைட்ஸ் வந்து கொசு மூலமாக பரவுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இது மாதிரி பேரசைட்ஸ் வந்து ஒருத்தர்கிட்ட ஒருத்தருக்கு பரவுறதுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால நம்ம எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட நைன்டி பர்சன்டேஜ் ஆஃப் பாப்புலேஷன் வந்து பின்வாம்ஸ்னால இன்ஃபெக்ட் ஆகிட்டு தான் இருப்போம். எல்லா ஒரு ஏதாவது ஒரு பேரசைட் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும், பின்வாம்னு இல்லை, ஏதாவது ஒரு பேரசைட் இன்ஃபெக்ஷன்ஸ் இருக்கும். ஸோ எப்படி அவாய்ட் பண்ணிக்கணும்னா கையை சுத்தமாக வச்சுக்கிறது, நம்ம சாப்பிட்ற உணவுகளை வந்து சுத்தமாக கழுவி சாப்பிட்டுக்கிறது, கொதிக்க வச்சு சாப்பிட்றது, சுட வச்சு சாப்பிட்றது, இது மூலமாக அவாய்ட் பண்ணிக்கலாம். இது மூலம் அவாய்ட் பண்ணிவிட்டு இது மாதிரி பின்வாம் இன்ஃபெக்ஷன்ஸ் வராமல் பார்த்துக்கிட்டா மட்டும்தான் ஒரு ஆரோக்கியமான குழந்தைய வந்து நீங்கள் உருவாக்கி கொண்டு வர முடியும். ஸோ உங்கள் குழந்தை வந்து ஒரு வயிறு வலிக்குதுன்னு சொல்கிறான், இல்லைன்னா ஒரு எக்ஸ்ட்ரீம் டிப்ரெஷனில் இருக்கான், இல்லை திடீர்னு வந்து மலச்சிக்கல் வருது, இல்லை வயிற்றால போகுது, இல்லை ரீஇன்ஃபெக்ஷன்ஸ் அடிக்கடி திரும்ப திரும்ப வந்து அவனுக்கு இன்ஃபெக்ஷன்ஸ் வருது அப்படின்னா நீங்கள் அவசியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து அவனுக்கு வந்து கீரிப்பூச்சி இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். ஸோ அந்த கீரிப்பூச்சியை கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா அதை கிளியர் பண்ணிட்டா இந்த பிரச்சனை இருக்காது. கீரிப்பூச்சிக்கு வழக்கமாக கொடுக்குற மருந்துகள் வந்து அல்பண்டசோல் மாதிரி மாத்திரைகள் வந்து இவங்க கொடுப்பாங்க, அலோபதியில் கொடுப்பாங்க. இதில் வந்து நம்ம ஹோமியோபதி அதில் வந்து சினா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அருமையான மருந்து இருக்குது. அந்த மருந்து கொடுத்தோம் அப்படின்னாலே புழுவோட அந்த முட்டைகளும் சேர்ந்து அழிஞ்சு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அந்த மாதிரி கொடுப்போம். அது இல்லாமல் நம்மளோட நாட்டு மருந்துகளில் வந்து பேதி கொடுத்து வயிற்றை ஃபுல்லாக க்ளீன் பண்ணுவாங்க. சில வகையான ஆன்டிபயோட்டிக் மருந்துகள், ஆன்டி பேரசைட்டிக் மருந்துகள், வேப்பலை மாதிரியான மருந்துகள் கொடுத்து கிருமியை கொன்னுட்டு அதுக்கப்புறமா வந்து த்ரூ பேதி கொடுத்து கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணிவிடுவாங்க. ஸோ அப்படி க்ளீன் பண்ணும்போதும் உடம்புல இருக்கிற பேரசைட்ஸ் ஃபுல்லாக போயிட்டு ஒரு ஹெல்த்தியான ஒரு லைஃப் ஸ்டைல் வரும். ஸோ ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு தடவையாவது ஒரு ஆன்டி டிவார்ம் பண்ணிவிட்டு ஏதோ ஒரு இயற்கை முறையிலையோ அல்லது செயற்கை முறையிலையோ டிவார்ம் பண்ணிவிட்டு அதுக்கு வந்து ஒரு பேதி கொடுத்து உடம்பு க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா பின்வாம் தொந்தரவுலேருந்து நம்ம விலகி இருக்க முடியும். ஸோ இந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருந்துச்சு அப்படின்னா பின்வாமே மனசில் வச்சுக்கோங்க. Thank you.